ஆதாரமே உச்சிஷ்ட கணபதி, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம இந்த மாதிரி சந்திரன் வந்து சந்திரன் மணிமேகலான்னு பேசினாங்க. இந்த இப்போ மீட்டிங்கை நம்ம வந்து சென்னையில் போடலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறோம். அது நல்ல வெற்றிகரமாக நடக்கணும் ஐயா. சரின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் பேசினதுக்கப்புறம் இந்த ராமசுப்ரமணியன், சீனிவாசன், இசக்கிமுத்து இவங்கெல்லாம் இங்கே சென்னையில் இருக்கிறனால அவங்களோட கலந்து ஆலோசிக்கும் போது இசக்கிமுத்து வந்து அவரோடைய அவங்க கம்யூனிட்டி சமுதாய கூட இது நல்லா கொஞ்சம் வசதியாகவே நம்மளுக்கு நல்லா பேசி கொடுத்துருக்காங்க, ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வந்து பிரதானமாக வந்து நான் கொஞ்சம் முதல்ல யோசித்தேன், நம்ம ஜோதிடர்களின் வாழ்வாதாரம் சிறப்படையணும். அந்த வாழ்வாதாரம் சிறப்பு அடைவதற்கு வாக்குவன்மை கட்டாயம் வேண்டும். இதை நான் பல தடவை பல மீட்டிங்கில் நான் சொல்லியிருப்பேன்.
இல்ல இல்ல மெயில் ஐடி
அப்படி வாக்குவன்மை ஏணும்னா நமக்கு இறைவழி அனுகிரகம் கட்டாயம் வேணும். அந்த இறைவழி அனுகிரகத்தை பெறுவதற்கு உண்டான நமக்கு முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு மூன்று மார்க்கம்தான் மந்திர, எந்திர, தந்திரம். நான் அதுக்கு முன்னால் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் விளக்கம் கொடுத்துருந்தேன். மந்திரம்ங்கிறது நம்ம வாயால் சொல்லுவது, இப்போ இறைவனை ஆராதனை செஞ்சோம்.
ஏன்டா மெயில் ஐடி பாஸ்வேர்டு என்னடா?
எந்திரம் என்பது அதை உருவகப்படுத்தி
மெயில் ஐடி பாஸ்வேர்டு என்னோட மெயில் ஐடி
வழிபாடு செய்வது. அதை எந்த முறையில் வழிபாடு செய்தால் அது சிறப்பாக இருக்குங்கிறதை சொல்வதுதான் தந்திரம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறா எழுபத்தாறா?
மந்திரம் கால் மதிமுக்கால்னு சொல்லுவாங்க.
ஆ,
ஏதோ என் மனசுல தோணுச்சு, இந்த பிரபஞ்சம் எனக்கு இட்ட கட்டளை, எல்லாருக்கும் சர்வ காரிய சித்தி யந்திரம் நான் ரெடி பண்ணி பூஜையிலலாம் வச்சிருந்து அதுக்குண்டான ராஜ வசிய விபூதி எல்லாம் ரெடி பண்ணி அந்த எந்திரங்கள்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
ஃபோன் நம்பர் போடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு.
இன்னைக்கு எல்லாருக்கும் அது கண்டிப்பாக வழங்கப்படும். அதை என்ன செய்யணுங்கிறத நான் வந்து அந்த எந்திரங்கள் கொடுத்த பிறகு நான் உங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறேன். அதுக்கு உண்டான ஒரு சின்ன ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தையும் நான் உங்களுக்கு நம்ம வருடாந்திர குரூப்பில் வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டுறேன். பயன்படுத்தினீங்கன்னா கட்டாயம் வாழ்வு செழிக்கும். ஏன்னா நமக்கு மக்கள் தொடர்புங்கிறது ரொம்ப முக்கியம்.
என்னது?
எத்தனை பேருக்கு சனி பகவானோட அனுகிரகம் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. சனி பகவான் அனுகிரகம் கிடையாது, சனி பகவான் அனுகிரகம் நமக்கு வேணும்னு சொல்லி நம்ம வரவழைக்கக்கூடிய சக்தி பவர் நம்மளை போன்ற ஜோதிடர்கள் கையில் இருக்கு. சாதாரண மனிதனுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி தான் ஜோதிடர்கள்ங்கிறது. ஜோதிடர்களால் சாதிக்க முடியாது எதுவுமே இல்லை. வராகியமிகரை பற்றி எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ராஜா வந்து ஜாதகத்தை கொடுக்காரு, என் பையனோட எதிர்காலத்தை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கன்னு. பதினாறு வயசுல பன்றியால் தாக்கப்பட்டு இறப்பான்னு அவர் சொல்லிடுறாரு.
உடனே ராஜா பார்க்குறாரு, இவன் அரண்மனை விட்டு எங்கேயுமே வெளியே போகக்கூடாது, இவனுக்கு எல்லா வசதியும் அரண்மனைக்குள்ளேயே பண்ணி கொடுங்க. வெளியே போனால் தானே வேட்டையாட போனால் அங்கங்கே போனால் தானே காட்டு பன்றி தாக்கும், அதனால உயிர் ஆபத்து ஏற்படுங்கிறதெல்லாம் இருக்குது, நான் ஜோதிடத்தை பொய்யாக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா வந்து அரண்மனையில் எல்லா வசதியும் அவர் பண்ணியாச்சு. அருமையாக இருக்கிறார். பதினாறு வயசு இன்னையோட முடியுது. அவர் ஒரு பூஜையில் ஒரு இடத்துல வராகிமிரர் இருக்கிறாரு. ராஜா அங்கே போறாரு. ஏற்கனவே அவருக்கும் அழைப்பு வந்திருக்குது. சொல்லாரு, இன்னையோட பதினாறு நான் பதினாறோட என் பையனுக்கு முடியுது, நீங்க சொன்ன விஷயத்தை நான் பொய்யாக்கிட்டேன் அப்படின்றார். முதல்ல இங்க என்ன நடந்ததுன்னு கேட்டு வாங்க அப்படிங்கிறாரு. அவர் சொல்லிட்டு இருக்கும்போதே மந்திரியோட சேவகர்கள், மந்திரிக்கு உண்டான சேவகர்கள் ஓடி வர்றாங்க. ஐயா, இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு. அசம்பாவிதம் என்னன்னு, இளவரசர் வந்து காலமாயிட்டார். எப்படியா காலமானார் அப்படின்னு, மேல பன்றி உருவத்தோட அந்த கொம்பை வந்து அவங்க ஷோக்கு வச்சிருந்துருக்காங்க மேல் பக்கம். இவன் படுத்திருக்கிறான், அது அந்த விழுந்து அந்த கொம்பு ரெண்டு நெஞ்சில குத்தி ஆள்காலி. அதுக்கப்புறம் தான் அவருக்கு வராகி மிகிரர்னு பேர் வந்தது. அவர் சொன்னா சொன்னதுதான். ஒரு தம்பதிய கல்யாணம் பண்ண வச்சால் இவங்களை ஆயிரம் பாதிப்புகள் வரும் தெரிஞ்சு சனியை எதிர்த்து
டேபிள் எடுத்து கீழே வச்சிடலாமா? டேபிளை கீழே வச்சிடலாம்.
ஜங்ஷன் பாக்ஸ் இருந்தால் தான் ரெண்டுலையுமே லைவ் போட முடியும்.
போராடி சனிக்கிட்ட இருந்து அவங்க உயிரை காப்பாற்றி கொடுத்தவர் வராகி மிகிரர்.
ஜங்ஷன் பாக்ஸ் எனக்கு உடனே வேணும்.
நம்ம இதிகாச புராணங்கள் பல கதைகள்லாம் சொல்லுது, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இந்த அவர்கிட்ட சொல்லி வாங்கிட்டு சொல்கிறேன். அவர்கிட்ட சொல்லி வாங்கிட்டு
எதுக்கு ஜங்ஷன்?
அது இருந்தால் தான் இப்போ அதுலேயும் லைவ் போட முடியும்.
இதை நம்ம ஏன் சொல்றேன்னா, ஒரு ஜோதிடர் சாதிக்கணும்னு நினைச்சிட்டா நிச்சயமா அவரால் முடியும்.
எதுக்கு ஜங்ஷன் பாக்ஸ்?
லைவ் போடலாம்.
ஜோதிடர்களால் முடியாது எதுவுமே இல்லை. எல்லாரும் கேட்பாங்க, விதியை மதியால் வெல்லலாமா? நான் வெல்லலாம் தான் சொல்லுவேன். என் வாழ்க்கையில் அனுபவப்பட்டிருக்கேன் நிறைய. அது நான் பேசினா தற்பெருமையா போகும், அதெல்லாம் வேண்டாம் நமக்கு. அதுக்கு உதாரணமாக தான் நமக்கு வந்து சத்தியவான் சாவித்திரி கதையும் மார்க்கண்டேய புராணமும் வந்தது நமக்கு. அப்ப அதை எந்த தன்மையில நாம் வந்து அதை வெல்ல முடியும், இதை நம்ம வந்து ஆராயணும். அந்த ஆராயதற்குண்டான நம்மளுடைய எம்ஆர்ஐ ஸ்கேன் தான் இந்த ஜாதகம்ங்கிறது.
கௌரி அவர்கிட்ட இருக்கான்னு கேளு.
ஜாதகத்துல விதியை மாத்திரமே பார்த்துருக்கிற ஜோதிடர்கள் நிச்சயமா தோத்து தான் போவாங்க.
ஐயா கிட்ட இருக்கான்னு கேளு. அவர்கிட்ட ஆ
அவர்கிட்ட இருக்குதான்னு கேட்குறீங்களா?
விதியை மீறி விதி விலக்குன்னு ஒண்ணு இருக்கு, செய்யணும்.
கேட்டு பாரு.
நான் பல சந்தர்ப்பங்களை சொல்லியிருக்கேன் திருமண பொருத்தத்துல. அதுக்கு நம்ம உதாரணம் வந்து அப்புறம் பூபாலன் ஏழாம் இடத்த கேது. ஏழாம் இடத்த கேது இருக்கிறவங்க பிரச்சனையை சந்திப்பாங்க, கோர்ட்டு வழக்கு கேஸ் எல்லாரும் போவாங்க.
ஆஃபீஸில் இருக்குதா?
எப்படியா தப்பிக்கிறது
ஆ
ஆஃபீஸில் இருக்குதா அவரு?
பிரச்சனையே இல்லை.
அப்படியா?
ஆ
சரி சரி.
யாருக்கு ஏழாம் இடத்துல கேது இருக்கோ
அது
கொண்டு வர சொல்ல முடியுங்களா?
அவங்க போலீஸ் காவலரை ஏதாவது மறந்து கொள்ளுங்க,
ஆ
சரி, அவரும் வாரில் போயிட்டாரு.
ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறவங்களை மறந்து கல்யாணம்
சரி சரி.
அவரும் வாரில் போயிட்டாரு.
பண்ணிக்கங்க,
எது வருதோ பார்த்துக்கலாம்.
எது வருதோ வந்ததுக்கு பிறகு ஒரு பத்து நிமிஷம் பிரேக் விடுங்க.
ஜெயிலில் வேலை செய்கிற கல்யாணம் பண்ணிக்கங்க.
ம்
எல்லாத்தையும் செக் பண்ணுங்க, சரிங்களா?
இந்த மாதிரி எங்க பார்த்தாலும் பிரச்சனைகளை டெய்லி
அதுக்கப்புறம் லைவ் போடுங்க.
அவர்கிட்ட சொல்லி கொண்டு வர சொல்கிறேன்.
சந்திக்க விடுங்க, கல்யாணம் பண்ணிக்கங்க, பெரிய பிரச்சனை சந்திப்பாங்க, குடும்ப பிரச்சனை இல்லாம போங்கன்னு உதாரணம் நம்ம பூபாலன் தான்.
நான் நினைச்சேன் அது எப்பவுமே ஒரு போட்டோ போடும்போது அவர் ஒய்ஃபு தான் முன்னால நிற்பாங்க,
இந்த நம்பர் ஆட் பண்ணிட்டீங்களா?
எது ஃபோட்டோ எடுத்து உடனே போடுறேன்.
அதுவும் யூனிஃபார்மோட இருப்பாங்க, மிரட்டுற மாதிரி இருக்கு.
அப்புறம் அதில் போட்டு எதுக்கு எப்படி?
பார்த்துக்க என்னப்பா
ரொம்ப வருஷமா அப்படியே அதை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கேன்.
நல்லா ஃபாலோ பண்ணுங்க, லைஃப் லாங் நல்லா இருப்பீங்க.
நான் போட்டோல தான் வாழ்ந்தையே வாழ்க்கையே வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். என் மனைவி போனாலும் நாலு மாசம் கழிச்சு தான் வந்தா.
நீங்க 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 நிஜமான போட்டோக்குள்ள போய் லைப்ரரியில இருங்க சந்தோஷமா.
வாய்ஸ்லாம் தெளிவாக தாங்க இருக்கு. ஓகேங்களா?
அந்த மாதிரி ஏழாம் இடத்தில் கேது இருந்தா என்ன செய்ய? பிரச்சனை, கோர்ட்டு கேஸா பயப்படாதீங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கோங்க, கோர்ட்ல வேலை செய்யற பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கோங்க. ஏதாவது டெய்லி வெளியே பிரச்சனைகளை சந்திக்கணும். அவங்க வெளியே பிரச்சனை சந்திச்சா குடும்பம் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல், இது விதி விலக்கு. ஏழில் கேது இருந்தால் பிரச்சனைங்கிறது விதி.
ஸ்டேஜுக்கு
அப்ப அதுக்கு நம்ம என்ன செய்யணும்?
ஆ
இந்த மாதிரி நம்ம மாத்தி கொண்டு விட்டோம்னா அது விதி விலக்கு.
ஆமாம், அப்படி பேசினா நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே விதி விலக்கு இருக்கு. செவ்வாய் தோஷத்தை பத்தி நம்ம அதிகமா பேசுறோம்.
மேலே மேலே
ஏழாம் இடத்துல செவ்வாய் இருக்கு, எந்த சுபகிரகங்கள் பார்வையும் இல்லை, சனி சேர்க்கை இல்லை, ராகு கேது சேர்க்கை இல்லை, சிவாய செவ்வாய் ஆட்சி பலத்திலும் இல்லை.
அதான் டேபிள் எடுத்து கீழே வச்சுட்டு மேலே நின்று பேச சொல்லிடலாம். சொல்ல புரியுதா?
இந்த பெண்ணை என்ன செய்யறது? கண் தள்ளிவிட முடியுமா?
டேபிள் எடுத்து கீழே வச்சுட்டீங்கன்னா மேலே நின்று பேச சொல்லிடலாம்.
காலத்தின் கொடுமை நடந்து வச்சு. இப்ப செவ்வாய் பலமா இருக்கக்கூடிய ஜாதகரை சேர்த்து வைங்க, அவனுக்கு ஒன்றும் பிரச்சனையும் ஆகாது.
இடுப்பு மேலே
ம்
செவ்வாய் ஆட்சி பலமா இருக்கணும், உச்ச பலமா இருக்கணும், நீச பலமா இருக்கணும். நீசம்ங்கிறதே ஒரு பலம்தான், நீசம்ங்கிறதே ஒரு பலம்தான். அப்ப எதிராளிக்கு வந்து செவ்வாய் பலம் இருக்கிற ஜாதகங்களை சேர்த்து வைங்க, கண்டிப்பா செவ்வாய் தோஷம் அவங்களை ஒன்றும் செய்யாது. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் சேர்ந்துட்டாங்கன்னா. இதெல்லாம் நாங்கள் அனுபவத்தை பல ஜாதகங்களை பார்த்துட்டோம். நாம விதியை மட்டும் பார்த்துட்டு போறத விதி விலக்குகளையும் பார்த்துட்டு போகணும். சுக்கிரன் உச்சமாக இருந்தால் வாழ்வு இனிப்பது இல்லை.
சொன்ன மாதிரி என் போட்டால் தான் பளிச்சுன்னு தெரியுது.
ஏன்னு சொல்ல முடியுமா யாராவது?
என் போட்டால் தான் பளிச்சுன்னு தெரியுது.
ஏன் சுக்கிரன் உச்சமா இருக்க வாழ்வு இனிக்கிறது இல்லை, திருமண வாழ்க்கை?
எல்லாம் ஆண்டு எடுத்து போயிருப்பானுங்களே.
யாராவது ஒருத்தர் ஒரு பாயிண்ட்.
என்னங்கய்யா?
சுக்கிரன் உச்சமாக இருந்தால் அவள் இல்வாழ்க்கை இனிப்பதில்லை, காரணம் என்ன?
ஏழுக்கு
ஐயா திருப்தி இருக்காதுங்க ஐயா.
அதுதான் என்ன காரணங்கிற.
ஏழாம் இடத்துக்கு அதிபதி, ஏழாம் இடத்துக்கு அதிபதி காலபுருஷ தத்துவம், காலபுருஷ
எந்த ஏழாம் இடத்துக்கு அதிபதி? அவன் ஜாதகத்தை கால பிரச்சனை எல்லாரும் மேஷமே வந்துருமா எல்லாத்துக்கும்? அவன் ஜாதகத்துக்கு ஒரு தனி லக்னம் வருமே.
காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம்.
எந்த அதாவது காலபுருஷன்ங்கிறது வந்து காமன் சப்ஜெக்ட், பேசிக் ரூல் இது. அவங்கவுங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு லக்னம் அமையும்.
அவங்களே கலத்திரக்காரகரும்.
சரி, மகர லக்னம் எடுத்துக்கோங்க. மகர லக்னத்துக்கு முழு யோகாதிபதியே சுக்கிரன். உச்சமா இருந்தாலும் வாழ்க்கை கொஞ்சம் கூட ரசிக்காது.
காரகம்
என்ன காரணம்?
லைவ் வருதான்னு பாரு.
காரகம்
என்ன காரகம்?
கலாசில் லைவ் சவுண்டு கேட்குதான்னு பாரு.
திருமணத்துக்கு காரகம்
திருமண செவ்வாய் தான் காரகம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
குளிர் போட்டிருக்கு பாரு.
ஏழாம் அதிபதி பார்வான் இல்லையா? இப்போ வந்து மிதுன லக்னம்னா திருமண காரகம் அங்கே வந்து குரு வந்துடுறானே,
அசுரகுரு சுக்கிரன் அசுரகுரு.
என்னது அவன் இல்லைன்னா நம்ம இன்னைக்கு வந்து கொண்டாடவே மாட்டோம். சுக்கிரன் இல்லைன்னா இவ்வளவு தூரம் நம்ம கொண்டாடுனா சுக்கிரன் தான் காரணம். அதுக்கு சிம்பிள் லாஜிக், ஒண்ணும் கிடையாது. அவன் தன் நீச்சை வீட்டை பார்க்கிறான், அவனுடைய வீடு நீசமாக தான் இருக்கும். சிம்பிள் விதி விலக்கு.
எந்த ஒரு உச்ச கிரகமும் அதிக நற்பலன்களை தரவில்லைன்னா அவன் நீசி விட்டு பார்ப்பான். உண்மையா பொய்யா? அதே மாதிரி சுக்கிரன் நீச்சமா இருக்கிற வீடு நல்லா இருக்கு குடும்பத்தை, பார்த்துருக்கீங்களா இல்லையா?
ஆ வ வணக்கம் சீனிவாசன் சார்.
ஏன்னா அவனுடைய பார்வை பூரா உச்ச பார்வையா இருக்கும்.
ஆ மூணு வாங்கிருங்க.
புரியுதுங்களா?
ஹரிஹர சர்மாவுக்கு ஒன்று, பொன்னியின் சாமிக்கு ஒன்று, அஷ்டபாபுக்கு ஒன்று போட்டுறேன்.
இதுதான் பிரதானம். இங்க நம்ம வந்து விதி இருக்கு, விதி விதிக்கப்பட்டது, ஆண்டவன் சொல்லிட்டான் நீ இப்படிதான் வாழ்ந்து தீரணும்னு.
ஆ ஏன்னா ஒருத்தருக்கு போட்டு ஒருத்தர் விடக்கூடாதுல்ல, அதுக்காக. ம் சரி சரி.
அது மீறக்கூடிய சக்தி இல்லைன்னா உலகத்துல எத்தனை எந்த சித்தர்களுமே இருந்திருக்க மாட்டாங்க.
மூணு மாலை மூணு சால்வை. ஆ சந்தன மாலையே வாங்கிருங்க, வேறு ஒன்றும் வேணாம். ஆ சரி சரிங்க.
சித்தர்கள் எப்படி உருவாங்க? நம்மள மாதிரி மனுஷன்தான். எப்படி உருவானாங்க? தன் தன்மையை, தன் தகுதியை, தன் வன்மையை, தன் மேலான திறமையை அவெல்லாம் வளர்த்துக்கிட்டாங்க. அதுக்கு இறைவழி நாட்டம் கொண்டு அவங்களுக்கு துணையா இருந்தது.
மாலை எவ்வளோ வருதுங்க?
அப்படி ஒரு இறை நாட்டத்துக்கு உங்களுக்கெல்லாம் ஊக்குவிக்கணும் தான் இந்த பஞ்சாட்சரி மந்திரத்தால் பிரிக்கப்பட்ட எந்திரம் நான் கொண்டு வந்திருக்கேன்.
சந்தன மாலை சிம்பிளாக அவங்க சொல்லியிருந்தாரு, கட் பண்ணிட்டாரா?
இதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவங்கவுங்க பேக்கெட்ல வச்சுக்கோங்க. தினமும் அதை எடுத்து காலையில குளிச்சுட்டு ஊதுபத்தி காட்டிட்டு ஒரு பக்கம் உங்க ஜாதகம் இருக்கும், இன்னொரு பக்கம் எந்திரம் இருக்கும்.
நேரம் என் வீட்டில் போட்டிருந்தா ஒரு ஐநூறு பேராவது போட்டிருக்கோம்.
எந்திரம் இருக்க பார்த்தா ஊதுபத்தி காமிச்சிட்டு
ரெண்டு பேர் நம்மள பேர் தான்
ஆ
நேர்மையான, நியாயமான, தர்மமான, நேர்மறையான சிந்தனையான
ஏங்க இன்னும் வரவே இல்லைங்களா நீங்கள்?
எத்தனை பேர்
எண்ணங்களுக்கு நான் இந்த காரியத்திற்காக செல்கிறேன், இந்த பிரபஞ்சமே எனக்கு இதில் வெற்றியை தந்துரும்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு பைய வச்சு
ஏங்க நான் அதில் என்ன போட்டுக்கிட்டு இருக்கிறேன்?
நம் நான் தான் பார்த்துட்டு இருக்கேன், யாருமே பார்க்கல.
பைக்கில் வச்சுட்டு போங்க. நிச்சயம் நல்லது நடக்கும். வாஸ்து தோஷம் இருக்கு, கிழக்க பார்த்து போகக்கூடாது, இன்னைக்கு மேற்க பார்த்து போகக்கூடாது, வடக்க பார்த்து போகக்கூடாது, எல்லா உலகத்திலும் இருக்கு. எத்தனை தீமைகள் இருக்கின்றதோ அத்தனை நன்மைகளையும் இறைவன் கொடுத்துருக்கான் நம்ம எல்லாத்துக்குமே. ஆனா நம்ம தீமைகளை கண்டு பயப்படுறோமே தவிர நன்மைகளை பின்னால் தெளிவாக செல்வதில்லை.
மைக் எப்போ ரெடி ஆகும்? மைக் ரெடி ஆயிருமா? பதினொரு மணிக்கு வருமா?
வேணுமான்னு கேட்டார், கண்டிப்பாக வேணும்.
ஆமாம், இருந்தால் தான் கொஞ்சம் எஃபெக்ட் நல்லாயிருக்கும்.
காலபுருஷ தத்துவ ரீதியாக தர்ம திரிகோணம்னு சொன்னா மேஷம், சிம்மம், தனுசு சொல்றோம் நம்ம. இந்த மேஷம், சிம்மம், தனுசுல பிறந்தவங்க தர்ம தவறினாங்கன்னா அவங்க அடிபட்டுருவான். அதே மாதிரி எல்லா விஷயத்திலையும் தர்மம் இருக்கணும். அடுத்தது ரிஷபம், கன்னி, மகரம், அர்த்த திரிகோணம். நீங்கள் சம்பாதிக்கும் பொருள் ஒரு அர்த்தம் இருக்கணும். அர்த்தம் மீனிங் பொருள், மீன் மீனிங். இதை நாம் எந்த வழியில் செலவு செய்ய வேண்டும்? ஏன்னா அர்த்த திரிகோணத்தை நம்ம பிறந்திருக்கோம், நமக்குன்னு சில தகுதியில் ஆண்டவன் கொடுத்துருக்கோம், நம்மளோட காசு பணம் நிறைய வருது, எங்க செலவு பண்ணணும்? இந்த மாதிரி ஜோதிடர் மீட்டிங் வந்தா கல்யாணத்துக்கு சாப்பாடுக்கு ஸ்பான்சர் பண்ணணும். சரியா இருக்கா பிட்டு?
சரியா இருக்குதுங்கய்யா.
இதை மாதிரி நற்காரியங்களை பண்ணணும். இதை மாதிரி நற்காரியங்களை பண்ணிட்டுனா நீங்கள் சம்பாதித்த சம்பாதித்திருக்க ஒன்று. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் யார் பேரையும் சொல்ல விரும்பல, யாரையும் குத்தம் சொல்ல விரும்பல. ஒரு மிகப்பெரிய பிரபலமான ஜோதிடர் தான் வந்ததுதான் ஜாதகம் சொல்லி பேசிட்டு இருக்கிறாரு. ஆனா வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு இடத்துல மீட்டிங் போட்டு ஐநூறு பேருக்கு சாப்பாடு போடுவாரு, ஐநூறு ஜோதிடருக்கு சாப்பாடு போடுவாரு. அவர் செஞ்ச அத்தனை கர்மையும் அங்கே தீர்த்துடுறாரு. அவர்
நீங்க சொன்ன பிட்டு கூட கரெக்ட் தான். ஏன்னா அதுதான் உணவு கொடுக்குற இடம்.
விடுரு விடுரு. நம்ம யாரையுமே இண்டிவிஜுவலாக கொண்டு போக வேண்டாம்.
ஆஹ் நான் அதை சொல்ல, அதுதான் உணவு கொடுக்குற இடம்.
ஆமா, புரியுதுங்களா? நம்ம வந்து அதை என்ன செய்யறாரு அவர் அப்படின்னா, நான் சம்பாதிக்கிறேன், தாறுமாறமா சம்பாதிக்கிறார்.
ஆ சொல்லுங்கய்யா.
மூணு மாதம் நாலு மாசமா அவனுக்கு புக்கிங் பண்ணணும் முன்னாடியே. ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை மீட்டிங் போட்டு ஒரு ஐநூறு பேருக்கு சாப்பாடு போட்டுறாரு.
ஆ ஆ ஆ
முடிஞ்சுதாங்க.
இந்த அந்த அந்த பையன்கிட்ட கொடுக்குறேன். சன்சி பாஸ் கேட்குறாரு.
அன்னதானம் மிகப்பெரிய தானம். உங்களுடைய தோஷங்கள் பூரா அங்கே ஓடிடும். நீங்கள் பண்ணக்கூடிய தோஷங்கள் அத்தனையுமே அங்கே ஓடிடும். அன்னதானம் ரொம்ப பெரிய தானம்.
நான் கடைசியில் தானே பேச சொல்கிறேன். நான் எப்போ காலைல
அதே மாதிரி சொர்ண தானம் இருக்கு.
ஆரம்பம் வரைக்கும் பேசிட்டு பத்து மணிக்கு மேலே தான் மீட்டிங் ஆரம்பம்.
சொர்ண தானம் வந்து என்னன்னா, நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை வகை தானங்களுக்கும் புண்ணியம் உண்டு.
சனி ஓரைகள்
சனி தான் கருமக்காரன்.
ஆனால் செய்த பாவத்தை தீர்க்கும் தன்மை சொர்ண தானத்துக்கு மட்டும்தான் உண்டு.
ஏழரை கம்முன்னு
ஒவ்வொருத்தரும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு, பிறந்த தேதி இல்லை, பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு அன்னைக்கு ஒரு குண்டுமணி தங்கம் ஒரு முந்நூறுரூவா, ஒரு நூறு எம்எல் வருமா வராதா?
பெரிய ஆளுங்க வர்றதுக்குள்ளே இவங்களெல்லாம் பேச சொல்கிற ஒரு வேலை முடியும். பெரிய ஆளுங்க வர்றதுக்குள்ளே இவங்களெல்லாம் பேச சொல்கிற வேலை முடியும். பெரிய ஆளுங்க வந்தாங்கன்னா பேச
வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம பாவத்தை போய் நம்ம செலவு பண்ண முடியுமா முடியாதா?
என்னங்க மைக்கு ரெடியாக இருக்குது, அதை பாருங்க.
ரெடி ஆச்சு. ஒரு நல்ல லைவ், உன்னோட லைவ் செமையாக ஆனால் எவனும் பார்க்கல, பார்க்குற ஜனம்.
பண்ணலாம் இல்ல? பண்ணுங்க. நல்ல பிராமணனா பார்த்து பண்ணுங்க. என்ன, அதுவும் யாருக்கு கொடுக்குறங்கிறது உங்க கையில இருக்கு. அப்புறம் இல்லாத ஒரு ஏழை பெண்ணுக்கு கொடுங்க.
பொறாம பிடிச்சவங்க வந்துதான் பொறாம பிடிச்சவங்க வந்து தான்
ஆ
இப்போ
யார் பார்க்கலன்னு தான் பார்க்குறாங்க.
கல்யாணம் நடக்கல, இழுத்து அடிச்சுக்கிட்டு இருக்குது.
பார்க்க வேண்டாங்க.
அப்ப கல்யாணம் வீட்டில் போய் வேலை செய்யுங்க.
இப்படி ஒரு சேனல் இருக்கிறது தெரியல.
நீங்க பணம் கொடுத்துட்டு நான் வந்து என் அந்த பொண்ணுக்கு கல்யாணத்துக்கான ரெண்டு பவுன்ல ஒரு தங்க இது கொடுத்தேன், மாங்கல்யம் கொடுத்தேன், பட்டு பீதாம்பரத்தோட எல்லா சீர்வரிசையெல்லாம் செஞ்சேன்.
பராசுரா டெட் பாடியை பார்க்க.
அதை விட அதிக பலன் அந்த வீட்டில் போய் எச்சியலை எடுங்க. உங்களுடைய எப்பேற்பட்ட திருமண தோஷம் இருந்தாலும் அந்த தோஷம் நீங்கிவிடும். கல்யாண சாப்பாடு தன்னை தாழ்த்துங்கள், இறைவன் உங்களை உயர்த்துவான். நம்மளை நாம தாழ்த்திக்கிட்டோன்னே இறைவன் நம்மளை உயர்த்துவான். மக்கள் என்னங்க நம்மளை பாராட்டுறது? நம்மளை தேடி வந்துதாங்க தீரணும், வருவாங்க கட்டாயம். மக்கள் நம்மளை தேடி வருவாங்க. அதுக்கு உண்டான அத்தனை வழிமுறைகளும் ஜோதிடத்தை இருக்கிறது. எளிய பரிகாரம், எளிய பரிகாரம்னு ஒரு பரவலாக ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ஒருத்தனுக்கு ஆன்ஜியோ பண்ணணும்னு டாக்டர் சொல்லிட்டான். அவனுக்கு அனாசின் மாத்திரை வாங்கி கொடுத்தா போருமா சொல்லுங்க? அப்புறம் எப்படி எளிய பரிகாரம் எங்கிருந்து வந்தது? அங்க நடந்த தவறுக்குண்டான வீரியத்துக்கு ஏற்ப தான் அவங்களுக்கு வந்து நம்ம பிராயச்சித்தங்களை சொல்லணும். ஏ, சும்மா ஒரு வாய்க்குத்தா இருக்கும் போது அங்க ஒரு அனாசின் மாத்திரை கொடுத்தோம்னா காலையில பாடி தான் இருக்குங்க. அப்ப அதுக்கு எத்தனை வீரியங்கள் இருக்கு, அதை தகுந்த பண்ணணும். நீங்க கோவிலுக்கு ஆள் அனுப்புங்க. எந்த கோவிலுக்கு நீங்க அடிக்கடி போறீங்களோ அந்த கோவிலுக்கு அனுப்புங்க. நீ வாரமலர்ல பார்த்தாச்சு இந்த கோவில்ல இப்படி ஒரு புண்ணியம் இருக்குன்னு சொன்னாங்க, இதனால நமக்கு தெரியாம போச்சே. அன்னைக்கு ஒரு ஜாதகர் வர்றான், அவனுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, இந்த கோயிலுக்கு போப்பா, பிரயோஜனமே கிடையாது.
கேமரா அப்படியே திருப்பி திருப்பி எல்லாத்தையும் கேமராவை திருப்பி திருப்பி எல்லாத்தையும் அவங்களே எடுத்துட்டு ஜனங்களை உட்காந்து.
ஆண்டவன் கேட்குது, நீ வந்திருக்கியா என் கோயிலுக்கு முதல்ல, நீ எதுக்கு அடுத்தவங்க ரெஃபரன் பண்ண? அவனோட கேட்டேன் நான். நீங்க எந்த தெய்வத்தை வணங்குறீங்களோ அந்த ஆலயத்திற்கு அனுப்புங்க. அந்த தெய்வம் யோசிக்கும், என்னுடைய பக்தன் அவன் மட்டும் வந்தான் நாலு பேர் என் கோவிலுக்கு வரவழைக்கிறான். அப்ப அந்த பக்தனுடைய காரியத்தை நாம சாதிச்சு கேட்கணும். அடியாருக்கு அடியார் தானுங்க சிவன்.
அடியாருக்கு அடியார் தான் இறைவன். அதனால நாம நம்முடைய செயல்களினால், நம்முடைய ஈடுபாடுகளினால் இறைவனை நம் வசப்படுத்த முடியும். கல்லு தானே, ரோட்ல கிடக்கிற கல்லு தானே, ஒரு சிற்பி எடுத்து செதுக்கி வச்சு கோயிலில் வச்சதுன்னா அது தெய்வம் ஆயிருமா?
ஆ,
ஆனால் நம்ம போய் வணங்குறோம், கூட்டம் கூட்டமாக வணங்குறோம். அதுக்கு போய் பாலாபிஷேகம் பண்ணுறோம், தீர்த்தாபிஷேகம் பண்ணுறோம், பன்னீர் அபிஷேகம் பண்ணுறோம், சந்தனாபிஷேகம் பண்ணுறோம், நெய்யாபிஷேகம் பண்ணுறோம், பல பஞ்சாமிர்த அபிஷேகம் பண்ணுறோம், எல்லா வித அபிஷேகங்களும் பண்ணுறோம், வஸ்திரங்கள் சாத்துறோம்.
அது வேணும்னா டேபிள் எடுத்து வச்சிடலாம்.
சனி பகவானா ரைட்டு, அவருக்கு வந்து நீல கலரில் வந்து ரவிக்க துணி பாய்க்கிறோம்.
நான் பிட்டு பிட்டா போடுவேன், பிட்டு பிட்டா போடுவேன்.
அவர் என்ன வியாபாரமாக பண்ண போகிறார் சனி பகவான் ரவிக்க துணியை வச்சுக்கிட்டு?
இதை வச்சு ஒரு மாதம் சொல்கிறேன் நல்லா.
ஆனால் நாம் வழிபடக்கூடிய தெய்வமாக அது இருந்தால் அது நமக்கு என்ன அலங்கரிச்சு பார்க்குறான், அப்ப அவனை நான் அலங்கரிச்சு பார்க்கணும். இதுதாங்க ஜாதகம். ஜோதிடம் இதுல தான் ஒளிஞ்சிருக்கு. எது இருக்குங்கிறத நமக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் மாதிரி காட்டி கொடுத்துருச்சு ஜாதகம். எதை நாம் செய்தால் நம்மை நாடி வந்த இவனை நாம் உய்விக்க முடியுங்கிறத சிந்திக்க வேண்டியது நம்முடைய ஜோதிடர்களுடைய கடமை.
ஹலோ,
நீங்க எந்த பிரச்சனை வேணாலும் கேளுங்க, நான் தனி தீர்வு சொல்றேன்.
இல்லை நான் ஒரு மீட்டிங்கில் இருக்கிறேங்க, அப்புறம் கூப்பிட்றேங்க, ஃப்ரீ ஆகிட்டோன்னே.
நான் உங்களுக்கு இதை செஞ்சா சரியா போகும், சரியா போகும். ஒரு நாள் முன்ன பின்ன ஆகலாம். ஸோ லைட் போட்டோடனே லைட் எரியணும்னா, சுவிட்ச் போட்டோன்னே லைட் எரியணும்னா கண்டிப்பாக எதுவுமே நடக்காது. நான் பல தடவை சொன்ன விஷயங்கள் யோகத்தை கண்டிப்பாக நம்ம வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் கூட நம்ம குழுவில் போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க எல்லாருமே. தானாக தீரும் பிரச்சனை, சர சிரமப்பட்டால் தீரும் பிரச்சனை, கடுமையான பரிகாரங்களால் தீரும் பிரச்சனை, எவ்வளவு பரிகாரங்கள் செய்தாலும் தீராத பிரச்சனைன்னு நாலு வகை தன்மை இருக்கு. இதை உணராம நம்ம பரிகாரம் சொல்றதையோ கோவில் போய் சொல்றதோ அர்த்தமே கிடையாது. கொஞ்சம் நம்ம சிந்திக்கணும். நம்ம வந்து ஒரு கிளாஸ் நடத்தணும். சந்திரன் கூடி சீக்கிரம் இந்த நாற்பத்தாறு பேர் இந்த தகுதியை பெறணும்.
ஆ சொல்லுங்க. வராரு.
அதுதான் என்னுடைய ஆசை.
சார் வராங்க.